அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட பல்வேறு திட்டங்களை நிறுத்திய திமுக அரசு 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு முன்னோட்டமாக இருக்க வேண்டும். கரூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தங்கவேலை ஆதரித்து பேசிய முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar, அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட பல்வேறு திட்டங்கள் நிறுத்திய திமுக அரசு 2026 சட்டமன்ற தேர்தலில் நடைபெறும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு முன்னோட்டமாக இருக்க வேண்டும். கரூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தங்கவேலை ஆதரித்து பேசி MR Vijayabaskar Karur Attur Soliyamman கோவிலில் சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பேசிய கரூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தங்கவேல் சாமி தரிசனம் செய்துவிட்டு அந்த பகுதியில் உள்ள தொகுதி மக்களிடம் வாக்குகளை சேகரித்தார். அப்போது பேசிய அதிமுக முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் பேசுகையில், அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட பல்வேறு திட்டங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும், தேர்தல் வரும் போதெல்லாம் திமுக பொய்யை மட்டுமே வைத்து அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டினார். மேலும் ஆத்தூர், சமத்துவபுரம், செல்லராபாளையம் போன்ற பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
போதும், அப்படியே ஒருத்தர் வச்சீங்கன்னா போதும், எல்லாம் வச்சீங்கன்னா
வேணாம், வேணாம், பரவாயில்லம்மா, பரவாயில்லம்மா, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
எங்க போயிட்டியா? காணோம் அவனை. இருக்கானா? வருகின்ற 19/4/2024 அன்று நடைபெறக்கூடிய பாராளுமன்றத்திற்கான தேர்தல், அந்த தேர்தலில் நம்முடைய கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக களம் காண இருக்கின்ற அண்ணன் தங்கவேல் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் வரக்கூடிய தேர்தல் முக்கியமான தேர்தல். ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தான் தாராருன்னு சொன்னாங்க. யாருக்கு விடிஞ்சிருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். நல்லா சிந்திச்சு பாருங்க. பொய்யச்சியில் இருக்கிறது. சொன்னதை எதுவுமே செய்யல. 1000 ரூபா உரிமை தொகை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பாதி பேருக்கு கொடுத்துட்டு மீதி பேருக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அம்மா ஆட்சியில் கொடுத்த எல்லா திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்கம் இல்லை, திருமண உதவித்தொகை இல்லை, கிராமத்தில் ஆடு மாடு கொடுத்தாங்க அது இல்லை, பசுமை வீடு இல்லை, பிள்ளைகளுக்கு கொடுத்த லேப்டாப் இல்லை. எல்லாம் சிந்திச்சு பாருங்க, எந்த திட்டமும் இல்லை. இதுதான் திராவிட மாடலுங்கிறான். அடுத்தது திமுக, அடுத்த தேர்தலுக்கு திமுக ரெடி ஆயிடுச்சு பொய் சொல்றது.
எப்ப சொன்னாங்களோ அரைச்சமாவே அரைக்கிறான். மீண்டும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். சிலிண்டர் பார்த்துக்காத்தா 1100 ரூபா, 500 ரூபாய்க்கு கொடுப்பாங்களாம். காலி சிலிண்டர் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும். 2026 எடப்பாடியார் ஆட்சி அமையணும். அதுக்கு இந்த தேர்தல் முன்னோட்டமான தேர்தலாக இருக்க வேண்டும். 5.